om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியும் கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். அப்பா முருகா, நான் ஆசைப்பட்டது எப்போது நடக்கும், என் விருப்பங்கள் எல்லாம் எப்போது நிறைவேறும் என பல நாட்களாக என்னிடம் வருத்தப்பட்டு வேதனையோடு கேட்டுக்கொண்டிருந்த உனக்கு தேவையானதைத்தான் இப்போது நிறைவேற்றித் தருவதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து நீ நிச்சயம் முகம் மாறத்தான் போகிறாய். கல்யாணத்துக்கு பிறகு எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்து வரும் பெண்கள் பல நேரங்களில் ஏண்டா வாழ்க்கையை முடிச்சுக்கலாமான்னு யோசிக்கும் போதும், வாழ்ந்து என்ன செய்ய போகிறோம் செத்துடலான்னு யோசிக்கும் போதும் அவர்கள் உயிர் வாழ காரணமாக இருப்பதே அவர்கள் குழந்தைகளின் முகம்தானே. நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நாளைக்கு இந்த பிள்ளைங்களை யார் பார்த்துக்குவா, இந்த பிள்ளைங்க அனாதையாக போயிடுமே, இந்த பிள்ளைங்களை வளர்க்க முடியாமல் போயிடுமே, இந்த பிள்ளைங்க நம்ம இவங்களை பெற்றுட்டு இவ்வளோ கஷ்டத்துக்கு ஆளாக்கி விட்டுறக்கூடாது என்ற எண்ணத்தின் காரணமாக தான் பல பெண்கள் எல்லா கஷ்டத்தையும் சித்திரவதையும் அனுபவிச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் தன் பிள்ளைகளையும் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு மத்தியில் வாழும் என் செல்ல பிள்ளையே, நீயும் எவ்வளவோ கஷ்டப்படுற, உன் வாழ்க்கையிலையும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, அதை சமாளிக்க முடியாமல் நீ திண்டாடுறன்றது எனக்கு தெரிஞ்சதால தான் அதிலிருந்து உன்னை காப்பாற்றி மீட்டெடுத்து உனக்கான உதவிகளை செய்வதற்கும் உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்குமாக உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. எப்போதும் உன்னை பற்றி யார் என்ன நினைப்பாங்களோன்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள்ள வச்சுக்காதோ. ஏன்னா அடுத்தவர்கள் உன்னை பற்றி என்ன யோசிப்பார்கள் என நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ அவங்களுடைய கைதியாக மாறி போகிறாய். அதற்கு பதிலாக யார் என்னை பற்றி என்ன வேணா நினச்சிக்கட்டும்னு நீ நீயாக வாழ ஆரம்பிக்கக்கூடிய நினைக்கக்கூடிய ஆளாக மாறிவிடு. அதுதானே தன்னம்பிக்கையும் துணிவும் கொண்ட தைரியமான ஆளாக இருக்க முடியும். இந்த உலகத்தில் நீ எல்லாரையும் நம்புற, ஆனால் உன்கிட்ட ஒன்று பேசிட்டு வெளியே இன்னொன்று பேசக்கூடிய கேவலமான மனிதர்கள் வாழும் இந்த உலகத்தில் மனிதர்களை புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. அடுத்தவர்களுடைய செயல்கள் உனக்கு ஏமாற்றத்தை தருது, அடுத்தவர்களுடைய பேச்சும் உன் மனசுல கஷ்டத்தை தருதுன்னு தெரிகிறது தானே. பிறகு ஏன் அடுத்தவர்களை எல்லா நேரமும் சார்ந்து கொண்டே இருக்கிறாய்? உன் வாழ்க்கை, உன் வேலை, உன்னுடைய முயற்சி, உன்னுடைய குடும்பம் என அதை பற்றி யோசி. அடுத்தவங்க செய்கிறது உனக்கு பிடிக்கலையா, ஓரமாக ஒதுங்கி நின்றுடு. உனக்காக அவர்கள் மாறப்போவதில்லை. உனக்காக ஒருவர் மாறவில்லை என தெரிந்தும் வாழ்நாள் முழுக்க அவர் கூட வாழக்கூடிய நீ எவ்வளவு கஷ்டமான வாழ்க்கையை வாழ்வாய் என்பது எனக்கு புரிகிறது. இருந்தாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அடுத்தவன்ட்ட போய் அழுது மட்டும் புலம்பினாதே. ஏன்னா இங்கு உனக்காக அவர்கள் ஆறுதல் சொல்வதை விட நீ கஷ்டப்படுறதை நினைச்சு ஆனந்தப்படக்கூடியவர்களாகத்தான் நிறைய பேர் இருக்காங்க. உன்னுடைய மிகப்பெரிய எதிரியே உனக்குள் இருக்கக்கூடிய தேவையற்ற கோபமும் ஆணவமும் தான். அது இரண்டையும் தூக்கி போட்டுவிடு என் செல்வமே.
வாழ்ந்து கெட்டவன் பழச நினைக்கவே கூடாது. அதே நேரத்தில் புது வாழ்க்கை வந்து நல்லா சந்தோஷமாக வசதியாக வாழ்கிறவன் கஷ்டப்பட்டதை மறக்கவே கூடாது. ஏன்னா நல்லா வாழ்ந்தவன் இப்போ கஷ்டப்படும் போது பழசை நினச்சி நினச்சி பார்த்தா இன்னும் துக்கம்தான் அதிகமாகும். இப்போ நிறைய பேர் வாழ்க்கையை புது வாழ்க்கையை நல்லா காசு பணம் வசதியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் கஷ்டப்பட்ட வாழ்க்கையையும் தனக்கு சாப்பிடக்கூட வழி இல்லாமல் எத்தனையோ முறை பசியோடும் செலவழிக்க கையில் காசும் இல்லாமல் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டும் துன்பப்பட்டுக்கிட்டும் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை மறந்துவிடக்கூடாது என் செல்வமே. இது இரண்டுமே உனக்கு நிச்சயமாக பயன்படும். எது வேண்டுமென முடிவு செய்யாதே, எது வேணாமோ அதை ஒதுக்கி வைக்க முடிவு செய். அதுதான் நிம்மதியை தரும். ஏன்னா வேண்டும் வேண்டும் என ஆசைப்படுவது இன்னும் உனக்கு வரிசையாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எது எது உன் வாழ்க்கையில் நீ செய்யக்கூடாது, எதை வேண்டாம் என ஒதுக்கி வைக்க முதலில் தெரிஞ்சுக்கிட்டீன்னா வேண்டாம் என்பது தானாக ஒதுங்கி போய் வேண்டும் என்பது உன் வாழ்வில் தானாக வந்து சேர்ந்துவிடும் என் செல்வமே. பார்க்கறதுக்கு காட்சி எவ்வளவு அழகாக இருந்தாலும் அது உன்னை காயப்படுத்துகிறது என தெரிந்தால் தயவு செய்து ஜன்னலை மூடிவிடு. அடுத்தவர் வீட்டு கதையையும் அடுத்தவர் வீட்டு வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களையும் அவ்வளவு ஆர்வமாக ரசித்து பார்க்கவோ கேட்கவோ வேண்டாம் என் செல்வமே. இந்த உலகத்துல காசு பணம் இல்லாதவன் சொல்லும் உண்மையை கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் காசு பணம் இருக்கிறவன் சும்மாவே பொய்யை அள்ளி விட்டாலும் அதை முழு இதாக அப்படியே கவனித்து கேட்கக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போது மனிதர்கள் சொல்லும் வார்த்தையும் உண்மையும் கூட காசு பணம் சம்பந்தப்பட்டதாக மாறிவிட்டது தானே. உன்னுடைய உண்மையான உள்ளத்தை காயப்படுத்திய மனிதர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக அவர் உன்னை கஷ்டப்படுத்தினதை விட இன்னொரு பெரிய விஷயத்துக்காக கஷ்டப்பட்டு வருத்தப்படக்கூடியவராக மாறித்தான் போவார். ஆம் என் செல்வமே, ஓ நல்ல மனசை காயப்படுத்தின மனிதர் அவதை போலவே இன்னொரு மனிதரிடம் நிச்சயமாக ஏமாந்து கஷ்டப்பட்டு அழிவை சந்திக்கத்தான் நேரும். ஒருவருக்கு உன்னை பிடிக்கவில்லை என்றால் பெரும்பாலும் அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் உன்கிட்ட இல்லைன்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு உன்கிட்ட இருந்த தேவையும் முடிஞ்சு போச்சு. அதனால தான் இப்போதெல்லாம் நீ செய்வதை பிடிக்காமல் பிடிக்காதது போல நடந்து கொள்கிறார் என்பதையும் புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய தேவைகளை நீ நிறைவேற்றிக் கொள்வதற்கு நீயே உனக்கான சுய முயற்சிகளை செய்யக்கூடிய ஆளாக மாறிவிடு. அடுத்தவரின் தேவையை நிறைவேற்ற மட்டும் நீ ஆள் இல்லைதானே. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, உனக்குன்னு எதிர்பார்ப்பு இருக்கு, ஆசைகள் எவ்வளவோ இருக்கு. அப்படி இருக்கும்போது அடுத்தவருடைய தேவைகளை நிறைவேற்றி இன்னும் எத்தனை காலம் கஷ்டப்பட்டு உன் வாழ்நாளை வீணாக்கப் போகிறாய்? கடைசி வரைக்கும் உன் கூட வரப்போவது உன் நிழல் மட்டும்தானே. அப்படி இருக்கும்போது அடுத்தவர் வந்து உன் வாழ்க்கையை வாழ முடியாது. நீதான் எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டும். நீ நல்லா கவனிச்சு பார்த்தீன்னா நீ யாருக்கு பாவம் பார்த்தியோ, யாரை நல்லவங்கன்னு சொன்னியோ அவங்க தான் உன்னை ஏமாத்திருப்பாங்க, அவங்க தான் உனக்கு கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் யாரையுமே முழுவதுமாக நம்ப முடிவதில்லை என் செல்வமே.
எல்லா மனிதனுமே அவன் எவ்வளோ பெரிய வசதியானவனாக இருந்தாலும் சரி, தன் வாழ்நாளில் ஒரு முறை வயிறு பசிக்கும் போது சாப்பாடு கிடைக்காம கஷ்டப்பட்டிருப்பான். அது காசு பணம் வச்சிருக்க கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வாழ்வில் ஒரு நாள் இப்படிப்பட்ட சூழ்நிலையை நான் நிச்சயமாக உருவாக்குவேன். பணமே இல்லாமல் கையில் செலவழிக்கிறதுக்கு முக்கியமான கட்டகட்டத்தில் கையில் காசு இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நான் கொடுப்பேன். அதே போல் சுற்றி இருக்கும் பொய்யான உறவுகள் ஏன் இப்படி இருக்காங்கன்னு நினச்சி வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையும், இது மூன்றையுமே நான் எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு நாள் நிச்சயமாய் கொடுத்தே தீருவேன். இது மூணும் கற்றுக் கொடுக்குற பாடத்தை வேறு எந்த மனிதனாலும் கற்றுக் கொடுக்க முடியாது தெரியுமா? பசித்த வயிறும் பணமில்லாத வாழ்க்கையும் பொய்யான உறவுகளும் எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அந்த நேரத்தில் நீ உன் வாழ்க்கையை எப்படி சமாளிக்கிறன்றத நான் பார்த்து தான் அதன் மூலமாக உனக்கு தேவையான விஷயங்களை செய்வேன். எல்லா இடத்திலும் தான் பேசுகிறது தான் சரி, தான் செய்கிறது தான் சரின்னு வாதாடும் மனிதர்கள் இருக்க தான் செய்வாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்கும் போது நீ கொஞ்சம் அமைதியாகவே இருந்துடு. அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டியதை நான் புரிய வைப்பேன் என் செல்வமே. போலியா உன்கிட்ட உபசரிக்கிறதை காட்டிலும், போலியா சாப்பிட்றீங்களா, இது வேணுமா அது வேணுமான்னு கேட்குற அந்த பொய்யான உபசரிகளை காட்டிலும் உண்மையான அமைதியோடு இருந்து விடுவதே அழகானதுதான். ஏன்னா நிறைய பேர் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதை போல பெருந்தன்மையாக நடிக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறாங்க. பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது தானே. ஒருபோதும் அன்பை பிச்சை எடுக்க வேண்டாம். அக்கறையை மேல் நீங்கள் அக்கறை காட்டலையேன்னு கேட்டு வாங்கவும் வேண்டாம். ஏனெனில் அன்பும் அக்கறையும் காதலும் கெஞ்சி பெற வேண்டிய விஷயங்கள் கிடையாது என் செல்வமே. இது மூன்றுமே உணர்வோடு சம்பந்தப்பட்டது. எப்போதும் உன் மீது உண்மையான அன்பிருக்கக்கூடிய, அக்கறை காட்டக்கூடிய, காதலை கொடுக்கக்கூடிய மனிதர்கள் மட்டும் உன் அருகில் இருக்கும்படி பார்த்துக்கோ. உன்னை சுற்றி எல்லாமே நல்லபடியாய் நடக்கும்படி உன் அப்பன் murugan நானும் அருள் செய்வேன் என் செல்வமே. எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் இடத்திற்கேற்றாற் போலவும் நேரத்திற்கேற்றாற் போலவும் யோசிக்கிற நீ பல சமயங்களில் தவறுகளை செய்துவிட்டு மாட்டிக்கொண்டு முழிப்பதையும் நான் பார்க்க தான் செய்கிறேன். ஆனால் இப்போது உன்னை சுற்றி இருக்கும் எல்லா விஷயங்களும் சீக்கிரம் சரியாகும். இத்தனை நாளாக நீ எதுக்காக வருத்தப்பட்டியோ, எது கிடைக்கலன்னு யோசிச்சு வேதனைப்பட்டியோ, அதையே உனக்கு கிடைக்க செய்து உன் விருப்பங்களையும் தேவைகளையும் நான் நிறைவேற்றதான் உன்னை தேடி வந்தேன்.